ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்றைக்கி எபிசோடில் வெண்ணிலா காவேரி கிட்ட கேட்குறா, உன்னை எப்படி நம்ப முடியும், ஏற்கனவே சத்தியம் செய்து உனக்காகலாம் நான் உண்மையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு சொன்னவ தானே நீ, இப்போ மட்டும் இந்த சத்தியத்தை நான் எப்படி நம்ப முடியும்னு கேட்குறா. காவேரி சொல்கிறா, விஜய் நீயும் விட்டு தர மாட்டேன்ற, அவரோட வாழ்க்கையில் சந்தோஷமே கிடையாது, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, சரி நானாச்சும் விட்டு விலகிறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. அடுத்ததாக அது எப்படி உன்னை நம்ப முடியும், நீ விஜயை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியுமான்னு கேட்கும்போது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறா. குழந்தைக்காக அவர் செய்தது, தான் வயிற்றுல தலையை வச்சு எவ்வளோ சந்தோஷமான மூமெண்ட்டெல்லாம் நினச்சி பார்த்துட்டு வெண்ணிலாவோட கையை பிடிச்சி தான் வயிற்றுல கையை வச்சு, என் வயிற்றுல வளர்கிற குழந்த சாட்சியாக சொல்கிறேன், நான் விட்டு தரேன், உனக்கு செய்த சத்தியம் உண்மைதான், நான் விலகிடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. சடன்லி வெண்ணிலா வந்து கையை இழுத்துக்கிறா. இந்த இடத்துல வெண்ணிலாவும் யோசிக்கணும் இல்லை, ஒரு பொண்ணு அம்மாவாயிட்ட பிறகு நம்ம வாழ்க்கையை கெடுக்க போகக்கூடாதுன்ட்டு கண்டிப்பாக வெண்ணிலா யோசிக்கணும். ஆனால் காவேரி வந்து தான் புருஷனே குழந்தைக்காக என்னை ஏற்றுக்க கூடாதுன்னு சொன்னான் நிவின் கிட்ட. ஆனால் இப்போ வந்து வெண்ணிலா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறான்னா தான் புருஷனுக்காக வெண்ணிலா விட்டு தருவாளான்ற ஒரு எண்ணம் தான். இது நடந்தால் நல்லா இருக்கும், வெண்ணிலா தான் இனி விட்டு கொடுக்கணும். இங்கே குமரனும் வந்து வெண்ணிலாவோட மாமி எல்லாரையும் குடும்பத்தை கண்டுபிடிச்சிட்டு அவங்க மாமா பற்றி விசாரிக்கிறாரு. ஆனால் அந்த அம்மா சொல்ல மாட்டேன்றாங்க. இங்கே நிவினும் வந்து ராகினி கிட்ட பேசிட்டு ராகினியை ஃபாலோ பண்ணி பசுபதி இருந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு அவங்க பேசிக்கின்னு இருக்காங்க. வெண்ணிலா வந்து சாட்சி சொல்ல தயாராகிட்டா, காவேரி அவகிட்ட பேசிட்டா, இனி வெண்ணிலாவை விட்டு வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிவின் கேட்டுட்டு காவேரி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, வெண்ணிலா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு. இனி நிவின் காவேரிலாம் சேர்ந்து வெண்ணிலாவை காப்பாற்ற போகிறாங்க. காப்பாற்றிட்டும் நம்ம காவேரி வந்து விஜயை விட்டு விலகிறத தான் முடிவு எடுப்பாள். ஏன்னா சத்தியம் அடிச்சிருக்கிறா. அதனால் விஜய் விட்டு தருவாரா? இனி எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.